நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலங்கள், என்னென்ன தொழில்கள் வந்து செய்யலாம், நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஆகட்டும், நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள், ஸோ இந்த விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துல திருவோணம் நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் என்ற இடத்துல திருவோணம் நட்சத்திரம் இருந்தாலோ, அடுத்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல திருவோணம் நட்சத்திரம் இருந்தாலோ, தாராளமாக நான் சொல்லக்கூடிய அனைத்து தொழில்களுமே பொருத்தமானவை தான். ஸோ இப்ப என்னென்ன தொழில்கள் என்று பார்க்கலாம். மொழிபெயர்ப்பாளர்கள், மொழி ஆராய்ச்சியாளர்கள், கதை ஆசிரியர்கள், கதை எழுதுபவராகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து இதுல அடங்கும் என்று சொல்லலாம். பதிவுத்துறை சம்பந்தப்பட்ட வேலை, இசையாகட்டும், நாட்டியமாகட்டும், நாடகமாகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து இது சம்பந்தப்பட்ட துறையில வேலை, பேராசிரியரா இருக்கிறது, கல்வெட்டு ஆராய்ச்சியாளரா இருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா இந்த IT company சம்பந்தப்பட்டது, சங்கங்கள் சம்பந்தப்பட்டது, மீன் வளர்ப்பு, மீன் பிடிக்கிறதாகட்டும், மீன் விற்பனை செய்யறது, மீனவர்கள், ஸோ இது சம்பந்தப்பட்ட வேலைகள் அனைத்துமே வந்து இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு மிக மிக பொருத்தமானவை என்று சொல்லலாம். இந்த திருவோண நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலூர்ல இருந்து சென்னை போற வழியில காவேரி பாக்கம் என்ற ஊர்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சன்னதி இது. ஸோ உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல வந்து திருவோண நட்சத்திரம் செல்றப்போ திருவோண நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கையில தொழில்ல ஒரு மாற்றம் நிகழும், நல்ல மாற்றமாகவே இருக்கும். அடுத்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திங்கக்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பா வந்து தொழில்ல இருக்க தடை நீங்கும்னு சொல்லலாம். தொழில் சம்பந்தப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருக்காங்க, பெண் வந்து ஒரு எதிரியா இருக்காங்க, லேடிஸே பிரச்சனை அப்படின்னு இருக்கவங்க வந்து தாராளமாக இந்த சன்னதிக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா வந்து வாழ்க்கையில ஒரு மாற்றம், நல்ல மாற்றமாகவே அமையும் என்று சொல்லலாம். நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பச்சரிசி. ஸோ இந்த பச்சரிசியை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்க தானமாக கொடுக்குறீங்க, இல்லாதவங்களுக்கு தானமா கொடுத்தீங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ வ- ஒரு குளிர்ச்சி அடையுதோ நிரம்புதோ அதே மாதிரி உங்களுடைய தொழில்ல வந்து வளர்ச்சிங்கிறது பொங்கி வருமானங்கிறது நிறையும்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா வந்து உங்களுடைய ஜாதகத்துல லக்னாதிபதி ஆகட்டும் தொழில் ஸ்தானாதிபதி ஆகட்டும் நல்ல இடங்கள்ல அமர்ந்திருக்காரா அப்படிங்கிறத ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு நீங்க சுய தொழில் அப்படிங்கிறத ஆரம்பிக்கலாம். ஒரு சில சமயங்கள்ல சுய தொழில் ஆரம்பிச்சு பல பேர் வந்து கடனாளியா இருக்காங்க, இல்ல பார்ட்னர்ஷிப்பால ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க, காசு விரயமாயிருக்கு, நிறைய நிறைய நஷ்டங்கள். ஸோ இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ தொழில் ஆரம்பிச்சுட்டு வாழ்க்கை துணை பிரிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தொழிலா கல்யாண வாழ்க்கையா அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய பேர் ஜாதகத்துல லிங்க் ஆகும். ஸோ இது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சுய தொழில் அப்படிங்கறத ஆரம்பிக்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். பாரம்பரிய முறையில ஜோதிடரா ரொம்ப வருடங்களா ஜாதகம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ ஏஎல்பி முறையில ஜோதிடரா இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன். நேரடியாகவும் வந்து கன்சல்டேஷன் பார்க்கலாம். ஸ்க்ரீன்ல இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தாராளமாக தகுந்த கட்டணம் செலுத்தி விட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். இல்லை நேரடியாக தான் வரணும்னா சேம் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேதி வேணுமோ அந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக வந்து நீங்க ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். சேலம் மாவட்டத்துல தான் இருக்கு. ஸோ ஏஎல்பி முறைங்கும் போது இந்த தொழில் நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எங்களால சொல்ல முடியும். அதுதான் வந்து ஒரு மிக சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.